திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நான்காம் பத்தில் ஆறாம் திருவாய்மொழி. வெறிவிலக்கு கட்டுவீச்சு கொண்டு வந்தேறிய தெய்வம் கண்டறிதல். இப்படி ஆரம்பிக்கிறது. அன்னை மீர் ஆராய்ந்து பார்த்ததில் நும் பெண்ணுக்கு உற்ற நோய் இது என்று கண்டறிந்தோம். பாரதப் போரை உருவாக்கி தேர்ப்பாகனாகி ஐவரை வெல்வித்த கண்ணன் திருத்துழாய்க்கு ஆசைப்படுகிறாள் இவள். இந்நோய் தீர்ப்பாரை யாம் இனி எங்கனம் நாடுதும். இவள் நோயின் காரணம் மிக்க பெருந்தெய்வம் தானாக வந்து ஏறும் இளம் தெய்வமன்று இது. தயக்கமேதும் இன்றி நீங்கள் சங்கு சக்கரம் என்று இவள் கேட்கும்படி கோஷம் இடுவீர்களாயின் நலம் பெற்று வீடு திரும்புவாள் காண்மின். அன்னை மீர் என் சொற்படி செய்மின். இளந்தெய்வத்தை திருப்தி செய்யும் வகையாக நீர் கள்ளும் இறைச்சியும் தூவேல்மின். மாயப்பிரான் கழல் வாழ்த்தினால் அதுவே இவள் உற்ற நோய்க்கு அருமருந்தாகும் மருந்தாகும் என இது பற்றி அறியாதவர்கள் சொற்கொண்டு நீர் கருஞ்சோறும் செஞ்சோறும் களத்தில் இறைப்பதால் பயன் ஏதுமில்லை. உலகேழும் விழுங்கி உமிழ்ந்திட்ட பெருந்தேவன் பேர் சொல்ல நீங்கள் இவளை நலத்தோடு பெறலாம். இவளை பெறும் உபாயம் இளம் தெய்வம் வணங்கி ஆடுதல் அன்னு. குவலையாபீடத்தை அட்டபிரான் திருநாமத்தால் ஸ்ரீ வைஷ்ணவ பாததூளியை கொண்டு நீரா நீர் இட்டுமின். பெரிய கண்களும் கோவை செவ்வாயும் உடைய இவளது நோய் தணியும். அன்னை மீர் நோய் தணியும் என்று தோன்றவில்லை.
நீரோ பேய் விரட்டாட்டம் ஆடுதீர். பிணியும் பெருகும் பெருகும் இதுவல்லால் ஒழிகின்றதில்லை. மாயன் அடியார்கள் அடிப்பொடி கொண்டு அடிய முயலுங்கள். இவ்வணங்கு தேர வேறு உபாயமில்லை கண்டீர். அன்னை மீர் அணங்குக்கு அருமருந்து என்ன? ஆட்டிறைச்சியும் கள்ளும் பரப்பியிட்டு தோள்கள் நோவ கைகளைச் சுழற்றி நீட்டி ஆடுகிறீர்கள். உலர்த்தின நெல் பாழாய்ப் போக அதை மேயும் கழுதையின் உதடுகள் ஆடுவதை கண்டு ரசிப்பது போல் இது உள்ளது. வேதம் வல்ல மாயப்பிரான் அடியார்களை வணங்குங்கள். வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து இவள் நோயினை தீர்த்து கொள்வதை விட்டு குறை கூறி முறையற்றன செய்து கள்ளும் இறைச்சியும் கலந்து தூவி முழவுகள் கொட்ட நீர் பாடியாடுதல் பயனற்ற வீண் செயலே. அங்கோர் முழவின் தாளத்திற்கேற்ப நல்லன அல்லாத பல சொல்லி நீங்கள் வெறியாடுகின்றதை என்னால் பொறுத்து கொள்ள இயலாது. ஏழ்மை பிறப்புக்கும் சேமம் இந்நோய்க்கும் ஈதே மருந்து. நான் சொன்னவற்றைச் சிந்தித்து கண்ணபிரான் கழல் வாழ்த்துமின். உங்கள் ஆசையைச் சொல்லி தோள்கள் குலுங்க ஆடுமன்னை மீர். அவனையல்லால் மற்றொரு தெய்வம் தொழாள் இப்பெண். மறைவாணனை வண் துவராபதி மன்னனை ஏத்துமின். நீங்கள் ஏத்த இவள் கைதொழுவாள், களித்து ஆடவும் செய்வாள். இவ்வாறு முடிக்கிறார் இந்த பதிகத்தை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.